ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறீங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, இது வரைக்கும் வந்து பண்ணாத அட்டூழியத்தில் இப்போ வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம அஞ்சலியும் நம்ம பைரவியும் பண்ண விஷயங்க அந்த மாதிரி. ஆனாலும் இந்த டைமில் வந்து நம்ம அஞ்சலி எப்படிடா வந்து மாட்ட போகிறாங்கன்னாக்கா, இந்த பைரவி வந்து சிக்க வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா எவிடன்ஸும் வந்து பக்காவாக வந்து கிடைக்க போகுது நம்ம கௌதம்க்கு. நம்ம கௌதம் வந்து இலக்கியாவை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்பவே வந்து தவிச்சிட்டு இருக்கேன். அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து ஒரு போலீஸ் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தார். என்னன்னாக்கா, இப்போ இலக்கியா வெளியே கொண்டு வரணும், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்க சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ் இருக்குது, அதோட அதிகமான நம்ம கையில் எவிடன்ஸ் இருந்தால் போதும், அவங்கள தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம கௌதம் வந்து ஒரு பிளானை போட்டார். இவளுக்கு இல்லாத எவிடன்ஸா, இவ பண்ணாத தப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருன்னாக்கா, சரி இப்போ ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும், நான் வந்து உங்களுக்கு எடுத்து தரேன், நீங்கள் எப்படியாவது இலக்கியா வந்து வெளியே கொண்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம கௌதம் வந்து போலீஸை கூப்பிட்டு வந்து நேராக வந்து வீட்டுக்கு வராங்க. ஏன்னா பைரவி கூப்பிட்டு ஆல்ரெடி இலக்கியா விட்டு பிரிஞ்சிரு அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லைங்களா. அதுக்காக நம்ம கௌதம் என்ன பண்ணார், போலீஸை கூப்பிட்டு வந்து இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஆப்பை தான் வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பைரவி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த அஞ்சலியை கோத்து விட போகிறாங்க. ஏன்னா எல்லா எவிடன்ஸ் வந்து கிடைக்க போதில்ல, எனக்கு தெரியாத கௌதம் இந்த அஞ்சலி வந்து இந்த மாதிரி தப்பாலாம் வந்து பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, அந்த போலீஸுக்கு பணம் கொடுத்ததே வந்து இந்த பைரவி தான், அவங்க தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணது, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, இலக்கியாவை வந்து உங்களை விட்டு பிரிய வைக்கணுன்றதுக்காக தான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி வந்து பைரவி சொல்கிறதும் பைரவி வந்து அஞ்சலி சொல்கிறதும் மாற்றி மாற்றி வந்து மாட்டி விட்டுக்கிட்டாங்க. கடைசியில் வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா, அஞ்சலி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்க ஆரம்பிச்சதும் என்னாச்சு, அவள் வந்து உயிர் போகிற பயத்தில் வந்து சொல்லிட்டா, நான் தான் வந்து இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு, முக்கியமாக என்னை இப்படி பண்ண சொன்னது இந்த பைரவி தான், நீங்கள் முதல்ல வந்து பைரவியை கேளுங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் சும்மா தான் வந்து இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கௌதமுக்கு யார் மேலே கோவம் அதிகமாச்சுன்னா, இந்த பைரவி தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து காரணமா, பணத்தை கொடுத்து போலீஸ் கையில் காசு கொடுத்து அப்போ அரெஸ்ட் பண்ண வச்சது இவ தானா, இவெல்லாம் ஒரு தாயா அப்படின்னு சொல்லி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை மலை போல நம்பின பைரவி, ஆனால் இப்படி வந்து நீ ஏமாத்தன்னு கொஞ்சம் கூட நான் நினச்சி பார்க்கல, உன்னை மாதிரி ஒரு ஆளை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கௌதம். சரி, இதுக்கப்புறமாவது வந்து நம்ம கௌதம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சும்மா விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். நம்ம போலீஸும் வந்து கூட இருக்கோம் இல்லைங்களா, அங்கேயே வந்து நம்ம அஞ்சலியை வந்து அரெஸ்ட் பண்ணணும். நம்ம பைரவியும் கூட இதுக்கு உடனே இருந்தாங்களா, அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டினா வேறு லெவலில் இருக்கும். அப்போ தான் வந்து இவங்க ரெண்டு பேரோட ஆட்டமும் வந்து அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு வேறு ஏதாவது தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை அப்போ தான் வந்து இவங்க திருந்துவாங்களா அப்படின்னு நினைக்கிறேங்க.
என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி, இந்த அஞ்சலி வந்து இதுக்கப்புறம் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விடாமல், இந்த மன்னிச்சு விட்டனால தான் இப்போ நம்ம இலக்கியாவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதனால திருப்ப அவன் வந்து அந்த மாதிரி பண்ணுவான்றதுனால பெரிய தண்டனை கொடுத்து வெளியே வராத அளவுக்கு பண்ணால் சூப்பராகனு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி, வீடியோக்கள் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.